தம்பி, கொட்டாரம் போகணும், எவ்வளோ ஆகுது?
ஆ அண்ணே, முந்நூறு அண்ணே.
கொஞ்சம் கம்மி பண்ணலாமா?
அண்ணே கரெக்டான ரேட்டு தானே.
சரி, வண்டி எடுங்க. ஓரமாக நிப்பாட்டுங்க. அந்த கடையில் போய் கூலிங்க ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாங்க. என்ன பார்க்குற? போய் வாங்கிட்டு வா. உங்ககிட்ட நான் கூலிங்காக தானே வாங்கிட்டு வர சொன்னேன்.
அங்கே கூலிங் இல்லைண்ணே.
கூலிங் இல்லைன்னா வர வேண்டியதுதானே, வேற கடையில் வாங்கியிருக்கலாம்ல. திறந்து வேற தொலைச்சிட்ட. வண்டி அடியா.
அண்ணே முந்நூறுவா விடுங்க, டீசல் போடுறதுக்கு.
எதுக்கு ஏன் வண்டி நிப்பாட்டுறீங்க?
டீ குடிக்க.
எனக்கு டீ வேண்டாம், டைம் ஆகுதுப்பா.
டீ உங்களுக்கு இல்லை, எனக்கு. அப்போ நடந்து போ.
என்னப்பா இப்படி பேசுற?
பின்ன கூலிங்கை வச்சு பார்த்து வாங்கிட்டு வர நான் உங்க வீட்டு வேலைக்காரனா? இந்த வண்டியோட ஓனர். என் சௌரியத்துக்கு தான் வண்டி எடுக்க முடியும். தேவைன்னா இரு, இல்லாட்டி இறங்கி நடந்து போ.